நம்ம இந்திய மக்கள் தொகையில் 50% மக்கள் தங்கள் வாழ்வில் ஏதோ ஒரு கட்டத்தில் மூல நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று, அதில் 5% பேர் நிரந்தரமாக மூல நோயால் பாதிக்கப்பட்டுள்ளன என தேசிய மருத்துவ நூலகத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தெரிவிக்கிறது.
5% பேருக்கு நிரந்தர பாதிப்பு இருக்கா? கேட்கும் போதே பயமாகவும் ஒரு மாதிரி கவலையாகவும் இருக்கு டாக்டர்.
இதில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. மூல நோய் பயப்படுறதுக்கான நோயும் இல்லை. மருந்து தான் நம்ம பைல்ஸ் உப்சர்.
ஏன் டாக்டர், இந்த மூல நோயை நம்ம ஃபுட் கண்ட்ரோல் மூலமா, ஒரு நல்ல ஃபுட் ஹேபிட் மூலமா கட்டுப்படுத்த முடியுமா, குணப்படுத்த முடியுமா?
நிச்சயமா. இன்னைக்கு என்கிட்ட வர்ற பல பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் வர்றதே கிடையாது. ஏன்னா இது இன்னும் பெரிய நோய் அப்படின்ற நினப்பில் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட கூட இதை பற்றி ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. இது ஏதோ பெரிய அசிங்கம் அப்படின்னு நினச்சிட்டாங்க, ஏதோ நம்ம தப்பாக ஒதுக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் மனசில் வந்துடுது. இது ஒன்றும் பயப்பட வேண்டிய நோய் இல்லை. மூல நோய் மற்ற நோய்களுக்கு மாதிரி தான் இந்த மூல நோயும்.
ஃபுட் மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கை முறையும் தான். நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் அன்டயத்தில் ஹெவி ஃபுட் எடுத்துக்கிறது, சரியான பாடி லெவல் வாட்டர் மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது, நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடு சரியாக செரிமானம் ஆகணும். அப்போ தான் மோஷன் ஃப்ரீயாக வரும், பாடிக்கு எனர்ஜி இருக்கும். மோஷனில் பிரச்சனை வந்தால் உடம்புல எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிடும். மலம் ஃப்ரீயாக வெளியே போகாது, ரத்தம் வரும். இப்படி பல பிரச்சனை நம்ம உடம்புல ஏற்படும்.
நான் ஃபாரின்ல ஒரு 5 வருஷமா மாஸ்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். உங்களுக்கே தெரியும் மாஸ்டர் வேலையில எவ்வளோ கஷ்டம்னு. காலையில நம்ம போனோன்னா நைட்டு வரைக்கும் அந்த அடுப்புலேயே வேகிற வேலை, நடக்கிறது, போகிறது, வர்றது, அந்த மாதிரி ஹீட்லேயே இருக்கிற வேலைனால என்னோட உடம்புல அவ்வளோ வலிகள் வந்துச்சு. எனக்கு பைல்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. இந்த பைல்ஸ் வந்ததுக்கப்புறம் என்னால் மோஷன் கூட சரியாக போக முடியலங்க. அந்த இடத்துல வர கட்டிகள்னால என்னோட வலியை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இந்த வலி எந்த விரோதிக்கும் வரக்கூடாது. இதை பக்கத்துலேயும் சொல்ல முடியல. என்னால் அந்த வலியை அனுபவிக்க முடியாமல் நான் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன். இந்த பைல்ஸோட வேதனையை தாங்க முடியாமல் நான் ஃபாரின்லேருந்து சொந்த ஊருக்கே வந்துட்டேங்க. நான் சொந்த ஊர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பைல்ஸ்க்குரிய பிரச்சனையிலேருந்து எப்படிடா விடுபடணும் நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் என் மனைவி பைல்ஸ் உப்சான்ற ஒரு ஆடை பார்த்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதுலேருந்து பவுடரை யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. எனக்கு பின்னாடி மோஷன் போகிறதுல ரொம்ப பிரச்சனை இருந்தது. கட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆயிலை யூஸ் பண்ணேன். அந்த ஆயிலை யூஸ் பண்ணோடனே கட்டிகள்லாம் குறைஞ்சு குறைஞ்சி என்னோட வலியில கொஞ்சம் கொஞ்சமாக நிவாரணம் கிடைக்க ஆரம்பிச்சது. பார்க்குற உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்ததுன்னா பைல்ஸ் உப்சார் வாங்கி யூஸ் பண்ணுங்க. சந்தோஷமான வாழ்க்கைக்கு உள்ள வாங்க. இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். இப்போ ஃபாரின்லேயும் போய் ஒர்க் பண்ண போகிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பைல்ஸ் உப்சார் தான்.
ஆயுர்வேதிக் முறைப்படி மூல நோய்க்காகவே உருவாக்கப்பட்டதுதான் நம்ம பைல்ஸ் உப்சார். மலம் கழிக்கும் போது வலி, எரிச்சல், ரத்த கசிவு இப்படி மூல நோயினால் இதுவரை நீங்கள் பட்ட வலியையும் வேதனையும் சரி செய்யக்கூடியதுதான் பைல்ஸ் உப்சார். இவை 3+1 பேக்கில் பவுடர், ஆயில், டேப்லெட் வடிவில் உங்களிடம் வருகிறது. 100% இயற்கையான முறையில் உருவாக்கப்பட்டது. எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. இதனை உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
பைல்ஸ் உப்சார் ஆயுர்வேதிக் மருந்து. நேயர்களே, உங்களை நிறைய பேர் மூல நோயால பாதிக்கப்பட்டு எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தும் குணப்படுத்த முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு நம்ம பைல்ஸ் உப்சார் மருந்து நம்ம உடம்புல எப்படிலாம் செயல்படுது, பைல்ஸ் நோய் வராம எப்படிலாம் தடுக்குது, வந்த பைல்ஸ் நோயை எப்படி குணப்படுத்துது அப்படின்னு டாக்டர் சொல்லி கேள்விப்பட்டீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க பைல்ஸ் உப்சார் மருந்துகளை உடனே ஆர்டர் பண்ணுங்க.
பைல்ஸ் உப்சார் பவுடர், ஆயில், டேப்லெட் என்னும் 3 in 1 பேக்கில் வருகிறது. பவுடரை இரவு தூங்கும் முன் தண்ணீரில் கரைத்து குடிக்கும் போது மலம் கழிப்பதை எளிதாக்குகிறது. இதனை பெற உடனே ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
என் பேர் மாதவி. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன். என்னோட உலகமே 2 பெண் குழந்தைங்களும் வீடும் தான். டெய்லியும் காலையில் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டு ஒர்க் பண்ணுறதே டெய்லி என்னோடய வேலை. என் மகளுக்கு பைல்ஸ் பிரச்சனை வந்துச்சு. அவள் டெய்லி காலையில் எழுந்ததுமே என்கிட்ட அழுவா. ஆனால் என்னன்னு அவளுக்கு சொல்லக்கூட தெரியல. நான் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணேன். ஆனால் என்ன பிரச்சனைனே தெரியல. அவள் ஸ்கூலுக்கு கூட சில நாள் போக முடியாமல் கூட இருப்பாள். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட சொல்ல முடியாது. ஸ்கூல் விட்டு வரும்பொழுதே என்கிட்ட அழுவா. என்ன பிரச்சனைனே தெரில. ட்ரீட்மெண்ட்டுக்கு போன இடத்துல எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் டிவியில் ஒரு நாள் விளம்பரம் பார்த்தேன். பைல்ஸ் உப்சார்னு சொல்லி பைல்ஸ்க்கான மருந்துன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பைல்ஸ் உப்சாரை வாங்கி என் பொண்ணுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணியில் கலந்து கொடுக்க ஆரம்பித்தேன். வலி அதிகம் இருக்கும்போது டேப்லெட் கூட எடுத்துக்கிட்டா. அதோட இந்த ஆயில்மெண்ட்டும் ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பித்தா. இப்போ என் பொண்ணு இந்த பைல்ஸ் உப்சார் மருந்து சாப்பிட்டதுக்கு பிறகு இந்த மூல பிரச்சனையிலேருந்து நல்லபடி ஆயிட்டா. இப்போ நல்லா நிம்மதியாக இருக்கிறா, நல்லா தூங்கி எழுந்திருக்கிறா.
இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு தெரிஞ்சு நம்ம மக்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். பொதுவா மூல நோயோட பாதிப்பு ஆண்களுக்கு தான் அதிகமா இருக்கும், பெண்களுக்கு மிக குறைவா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கு. அது உண்மையா? ஆண்களை விட பெண்களுக்கு இந்த நோயோட பாதிப்பு குறைவா தான் இருக்கா?
இது உண்மையிலேயே ரொம்ப முக்கியமான கேள்வி. கண்டிப்பாக இன்றைக்கெல்லாம் காலையில் பெண்கள் காலையில் எழுந்திரிச்சு ஹஸ்பண்டை ரெடி பண்ணி வேலைக்கு அனுப்பிச்சு அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னு கண்டினியூஸாக அவங்களுக்கு வேலை இருக்குது. இதனால் சரியாக உணவு சரியான நேரத்தில் எடுக்க முடியறதில்லை. அவங்களுக்கு பிரேக்கும் ரெஸ்ட்டும் கிடைக்கிறதில்ல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் கண்டினியூஸாக ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை செய்கிறாங்க. இதனால் அவங்கள பார்த்தீங்கன்னா தேவையான வாட்டர் கண்டென்ட் எடுக்கிறது கிடையாது. இது என்ன ஆகும்னு பார்த்தா நாளடைவில் மூல நோய் வர்றதுக்கான காரணமாகுது. இந்த வலியும் வேதனையும் யாருக்கிட்ட சொல்கிறதில்ல, ஏன் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்கிறதில்ல. இதை சொன்னால் என்ன பண்ணுவாங்களோ, எப்படி நினச்சிக்குவாரோ அப்படின்ட்டு தனக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிறாங்க. இது எங்கே கொண்டு போய் முடியுதுன்னா கேன்சர் வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
டாக்டர், இன்னைக்கு மூல நோயால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட்ன்ற பேர்ல ஏகப்பட்ட மருந்துகள் வந்துருச்சு. இந்த மார்க்கெட்ல இருக்கிற மற்ற மருந்துகளை விட நம்ம பைல்ஸ் உப்சார் எந்த விதத்துல சிறந்தது? அதோட சிறப்புகளை பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம பைல்ஸ் உப்சார் சிறப்பு அம்சமே சிறந்த ஆயுர்வேதிக் மருத்துவர்களால் சிறந்த முறையில் உருவாக்கப்பட்டது. இது எந்த சைடு எஃபெக்டும் ஏற்படுத்தாது. இது 3 in 1 ஃபார்முலால வருது.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லை.
3 in 1 technology, super doctor. Doctor, நீங்க 3 in 1 technology பத்தி சொன்னீங்க இல்லையா? அதாவது பவுடர், மாத்திரை அண்ட் ஆயில். ஸோ நம்ம பைல்ஸ் உப்சார் இந்த 3 வகையில வருது. இந்த 3 மருந்துகளையும் எப்படி உட்கொள்ளணும், எந்தெந்த டைம்ல உட்கொள்ளணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா நம்ம பைல்ஸ் உப்சார் சிறப்பே இதுதான். பவுடர், மாத்திரை, ஆயில் இப்படி 3 விதத்தில் வருது. இந்த பைல்ஸ் உப்சார் பவுடரை இரவு உணவுக்கு பிறகும் தூங்குவதற்கு முன்னாடியும் நார்மல் வாட்டரில் கலந்து குடிக்கணும். கேப்சூல்ஸ் தூங்கும் முன் எடுத்துக்கலாம். கடுமையான வலி இருக்கும் பட்சத்தில் முதல் 3 நாட்களுக்கு காலையிலும் இரவிலும் மாத்திரையை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பைல்ஸ் உப்சரில் உள்ள ஆயிலை ஆசனவாய் பகுதியில் கட்டி எரிச்சல் வலி இருக்கும் இடத்துல ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் அப்ளை பண்ணலாம். 3 in 1 formula மூலமாக வருவது தான் நம்ம பைல்ஸ் உப்சார்.
என் பேர் கோகுல். நான் எடிட்டரா ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே பின்னாடி ஒரு கட்டி மாதிரி என்னமோ இருந்துச்சு. நானும் அதை அஜாக்கிரதையா விட்டுட்டேன். அப்புறம் பின்னாடி கொஞ்ச நாள் போக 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 அது வந்துட்டு என்னைய ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னு எனக்கும் தெரியல. ஃப்ரெண்ட்ஸ்டையும் கேட்க முடியல, வீட்லையும் எதுவும் சொல்ல முடியல. எனக்கு ரொம்ப வெட்கமா இருந்துச்சு. திடீர்னு ஒரு மாதிரி முன்ன இருந்தத விட இந்த ரத்தம் எதுவும் கசைய ஆரம்பிச்சிச்சு. அதில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணேன். கன்சல்ட் பண்ணப்போ டாக்டர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு பைல்ஸ் இருக்குது, ஸோ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்ற இடத்த கடந்து வந்துட்டீங்க சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு வேறையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி வீட்டில் சொன்னோன்னே சரி சொல்லி அங்கே ஆப்ரேஷன் பண்ணி வச்சாங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு 2-3 இயர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நான் இங்கே வீடியோ எடிட்டராக ஜாயின் பண்ணேன். திடீர்னு என்னன்னு தெரியல, திரும்பி அதே மாதிரி ஒரு வலி வந்துக்கிட்டு ஒரு மாதிரி திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. திரும்பி போய் டாக்டர் செக் பண்ணி பார்த்தா திரும்பி பைல்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு ஷாக் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதோட திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஆப்ரேஷன் பண்ணணுமா, எனக்கு 1,00,000 ரூபா கிட்ட செலவாகுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நானும் ஆஃபீஸில் வருத்தமாக வந்து உட்காந்துருக்கும் போது என் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் நண்பர் சொன்னார், இந்த மாதிரி பைல்ஸுக்குன்னா இந்த மாதிரி பைல்ஸ் அப்சர்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. சரி நம்மளும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோமே, இது ட்ரை பண்ணுறதுல எதுவும் ஆக போகிறது இல்லையேன்னு சொல்லி நானும் வாங்கினேன். வாங்கி நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணேன். அதில் ஒரு பவுட்ரு ஒன்று இருந்துச்சு. அதை காலையில் தண்ணியில் கலங்கி குடித்தேன். எனக்கு வலி அதிகமாக இருந்ததுனால ஒரு 2 பில்ஸ் மணிக்கு ஒரு நாளைக்கு நான் எடுத்துக்கிட்டேன். வலியும் கம்மியாச்சு. அப்புறம் அதுக்குள்ளே சின்னதாக ஒரு ஆயில் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த ஆயிலை அந்த கட்டி இருக்கிற இடத்துல கொஞ்சம் அப்ளை பண்ணோன்னே எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருந்துச்சு. இப்போ கட்டி கரையிறத சில நாட்கள்லேயே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. நானும் அதை வந்துட்டு தொடர்ந்து அதுக்கப்புறம் எனக்கு அது மேலே நம்பிக்கை வந்தோடனே நான் தொடர்ந்து எடுத்துக்க ஆரம்பித்தேன். எந்த டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களோ அந்த ஆப்ரேஷனோட செலவும் இல்லாமல் நான் என்ன குறுகிய காலத்திலேயே நான் ரெக்கவர் ஆகி வந்துட்டேன். நான் இப்போ சந்தோஷமாக இருக்கிற ஒரே காரணம் இந்த பைல்ஸ் அப்சர் மட்டும்தான்.
பைல்ஸ் உப்சார் பவுடர், ஆயில், டேப்லெட் என்னும் 3 in 1 பேக்கில் வருகிறது. பவுடரை இரவு தூங்கும் முன் தண்ணீரில் கரைத்து குடிக்கும் போது மலம் கழிப்பதை எளிதாக்குகிறது. டேப்லெட்டை அதிகமான வலி ஏற்படும் போது தினமும் 2 முறை எடுக்கும் போது வலியை இதனை பெற உடனே ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.